தங்கத்தை அடுத்து வெள்ளிக்கும் செக் வைத்த சீனா, இனி வெள்ளி விலை எகிற போகுது. உலக அளவில் கடந்த ஒரு வார காலமாக வெள்ளியின் விலை தாறுமாறாக உயர்ந்து வருகிறது. சென்னையில் சில்லறை விற்பனையில் ஒரு கிராம் வெள்ளி கடந்த வாரத்தில் வரலாற்று உச்சமாக ஒரு கிராம் இருநூற்று பதினாறு ரூபாய் என்ற விலையை எட்டியது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை இரண்டு லட்சத்து பதினாறாயிரம் ரூபாயாக உயர்ந்தது. எம் சி எக்ஸ் வர்த்தகத்திலும் வெள்ளிக்கான மார்ச் மாத கான்ட்ராக்ட் இரண்டு லட்சம் ரூபாய் என்ற மைல்கல்லை எட்டியது. தங்கத்தை விட வேகமாக வெள்ளியின் விலை உயர்ந்து வருவது சாமானிய மக்களுக்கு தங்கத்தை போலவே வெள்ளியும் எட்டாக்கனியாக மாறிவிடுமோ என்ற அச்சத்தை விதைத்திருக்கிறது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் சென்னையில் வெள்ளியின் விலை கிராமுக்கு பதினெட்டு ரூபாய் விலை உயர்வு கண்டது. இந்த சூழலில் சீனா கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை வெள்ளியின் விலையை மேலும் உயர்த்தும் வகையில் அமைந்திருக்கிறது. சீன அரசாங்கம் வெள்ளிக்கான ஏற்றுமதிக்கு திடீரென கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு, அதாவது அடுத்த மாதத்தில் இருந்து வெள்ளி ஏற்றுமதி செய்வதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. அண்மையில்தான் அமெரிக்க அரசாங்கம் வெள்ளியை அரிய வகை தனிமமாக அறிவித்தது. இந்த சூழலில் சீனா வெள்ளிக்கான ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடுகளை அறிவித்திருக்கிறது. இது மேற்கொண்டு வெள்ளி விலையை உயர்த்தும். சீன நிறுவனங்கள் வெள்ளியை ஏற்றுமதி செய்வதாக இருந்தால் அதற்கு அரசிடம் உரிமம் பெற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆண்டுக்கு எண்பது டன்கள் அளவிற்கு வெள்ளியை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள் மட்டுமே வெள்ளி ஏற்றுமதிக்கான உரிமத்திற்கு விண்ணப்பம் செய்து பெற முடியும். சிறு வணிகர்களுக்கும் சிறு ஏற்றுமதியாளர்களுக்கும் வெள்ளியை ஏற்றுமதி செய்வதற்கு தடையை ஏற்படுத்தியிருக்கிறது. சில்வர் அகாடமி உலகிலேயே அதிக அளவு வெள்ளியை தோண்டி எடுக்கக்கூடிய இரண்டாவது பெரிய நாடு சீனா என தெரிவிக்கிறது. உலக சந்தையில் அறுபதிலிருந்து எழுபது சதவீதத்திற்கும் அதிகமான வெள்ளியை சீனா தான் விநியோகம் செய்கிறது என கூறுகிறது. இந்த சூழலில் சீனா திடீரென வெள்ளிக்கான ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடுகளை விதித்திருப்பது உலக அளவில் வெள்ளிக்கான தட்டுப்பாட்டை இன்னும் அதிகரிக்கும். ஏற்கனவே சோலார் பேனல், மின்சார வாகனங்கள், மின்னணு சாதனங்கள் உற்பத்தி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களின் உற்பத்திக்கு வெள்ளிக்கான டிமாண்ட் அதிகரித்து சப்ளை குறைவாக இருக்கிறது. இந்த சூழலில் சீனாவும் வெள்ளியின் இறக்குமதியை தடுப்பது மேற்கொண்டு வெள்ளிக்கான டிமாண்ட் அதிகரிக்க செய்யும். இது வெள்ளியின் விலை மட்டுமல்ல, குறிப்பிட்ட சோலார் பேனல் மற்றும் மின்னணு சாதனங்களின் விலையை உயர்த்த செய்யும். சீனாவின் இந்த நடவடிக்கையால் ஒரு ஆண்டுக்கு ஐந்தாயிரம் டன்கள் வரை வெள்ளிக்கு தட்டுப்பாடு ஏற்படலாம் என சில்வர் அகாடமி கூறுகிறது. இந்த ஆண்டில் மட்டும் இதுவரை உலக சந்தையில் வெள்ளியின் விலை நூற்று பதினைந்து சதவீதம் உயர்ந்திருக்கிறது. தொழில்துறை தேவைதான் வெள்ளியின் விலை உயர்வுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. இந்த சூழலில் சீனாவின் இந்த நடவடிக்கை அடுத்த கட்டமாக வெள்ளி விலையை தாறுமாறாக உயர்த்தப் போகிறது.